எடுத்துக்கோங்க. ஆபிரகாமே, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ பெரிய ஜாதியாகுவ, நீ கை வைக்கிற காரியத்தை வாய்க்க பண்ணுவேன், நீ சபிக்க, நீ யாரையாவது சபிச்சேன்னா அவன் சபிக்கப்பட்டவன், நீ யாரையாவது ஆசீர்வதிக்கிறன்னா அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். உனக்குள்ள இங்க வர்ற எல்லா சந்ததி என்ன பண்ணும்? ஆசீர்வதிக்கப்படும். ஆனா ஆனா என்ன ஆண்டவரே, என்ன ஆண்டவரே, ஒரு சட்டம் இருக்குது. ஆமென் சொல்லுங்க. என்ன சட்டம்? நீ நான் உனக்கு காட்டுற இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற. இருக்கீங்களா? நான் உனக்கு எங்க காட்டுறனோ அந்த இடத்துக்கு போகணும். ஆண்டவரே, எனக்கு நான் இருக்கிற வீடு தான் எனக்கு சொர்க்கம், இதுதான் எனக்கு சௌகரியமா இருக்குது. என் என்-, என்னுடைய அப்பா விட்டு எங்க அம்மா விட்டு நான் எங்க போக முடியும்? என் சகோதரர்களை விட்டு நான் எங்க போக முடியும்? என் சொந்த பந்தங்களை விட்டு நான் எங்க போக முடியும்? எனக்கு தொ-, எனக்கு தெரிஞ்ச தொழிலை விட்டுட்டு போகணும்னா நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்போ எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு ஒண்ணு நீ செய்யணும், நான் உன்னை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா நான் உனக்கு காட்டுற இடத்துக்கு போகணும். ஆண்டவர்கிட்ட போய் நீங்க ஒரு காரியத்தை கேட்டீங்கன்னா முன்னாடி ஒரு சட்டம் ஒண்ணு வேலை செய்யும். ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அப்ப சட்டத்தின்படி மல்யுத்தம் பண்ணினால் முடிசூட்டப்படுவீர்கள்.